Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம குடிமங்கலத்துலேருந்து பொள்ளாச்சி நோக்கி போகிற வழியில் அந்த ரோட்டு வேலையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அளவான பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு லேண்டு தான் பார்க்கலான்னு வந்திருக்கிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க, பாருங்கள், இதுதான் ஃபீல்டுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் 45 சென்ட் 50 சென்டாக வந்து பிரித்து எல்லாமே விற்றுட்டாங்க. இதில் வந்து இன்னும் சேல் ஆகாது. கரெக்டாக சென்டர் பிட்டு மட்டும் ஒரே ஒரு பிட்டு மட்டும் இருக்குது. இந்த லேண்டு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100% சூட் ஆகுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கு சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிட்டு அமைஞ்சிருக்குது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ள நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா ஃப்யூச்சரில் ஒரு நல்ல வேலைக்கு தேவைப்பட்டால் விற்றுக்கலாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சென்ட்டோட விலை 2 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து இந்த லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கடை கட்டி விட்றதுக்கு இது மாதிரி பர்பஸ்க்கெல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக இது மாதிரி லேண்டு தான் சூட் ஆகுங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நாங்கள் போடுற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானதாக இருந்ததுன்னா நீங்கள் பார்க்க முடியும். நன்றி.